வர்றதுக்கு ஒரு நிமிஷத்துல வரலாம், ரெண்டு நிமிஷத்துல வரலாம். ராணுவ அணிவகுப்பை நடத்தி காட்டியிருக்கிறார் மாவட்ட செயலாளர், எங்க பொதுச் செயலாளர். சத்தியமா சொல்றேன், இங்க இருக்கவங்களுக்கு தெரியும், எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. அந்த மனுஷனை வண்டியில ஏத்தி முன்னாடியும் பின்னாடியும் ஒருத்தர் வரக்கூடாதுன்னு அவர் உத்தரவு போட்டிருந்தார் பொதுச் செயலாளர். நீங்க காத்த கட்டுப்படுத்தலாம், தமிழக வெற்றி கழகம் என்ற அன்பு ராணுவத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஒரே செகண்ட் திரும்பிய திசையெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கொடி பறக்க, குட்டி குட்டி குழந்தை முதல் வயதான பெரியோர்கள் வரை வெற்றி முழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு, ஒரு கையில் கொடியை பிடித்துக் கொண்டு, இன்னொரு கையில் தளபதி வாழ்க தளபதி வாழ்க என்று ஓங்கி ஒலித்துக் கொண்டு இந்த மேடைக்கு வருவதற்கே முக்கால் மணி நேரம் மேலானது. நானே கார்ல வந்தா வேலைக்காவது, அண்ணனை ஓவர்டேக் பண்ண முடியாதுன்னு யாரு யாரு பெத்த புள்ளையோ தெரியல, ஒரு பைக்கில் வந்த தம்பியை தம்பி என்னை மேடையில ஏத்துப்பான்னு பைக்கில் ஒட்டி மேல வந்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் பின்னாடியே பின்னாடி ராஜமோகன் ராஜமோகன் குரல். யாரு? நம்ம லயலாமணி. அவரு ஒரு பைக்ல வர்றாரு. அது யார் பைக்கில் வேற தெரியல. அப்புறம் எல்லாரும் மேடைக்கு வந்த பிறகு பொதுச் செயலாளர் அவர்களை மேடைக்கு ஏத்தி இங்க அந்த பறை இசைத்து, எத்தனையோ மாவட்டம் போயிருக்கிறோம், ஆனா கட்சியை பத்தி நன்கு புரிந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கட்சியில பெண் நிர்வாகிகளை முதல்ல மேடையில ஏத்தி அவங்கள உட்கார வச்சு, சத்தியமா சொல்றேன், ஒத்த ரூபாய் கொடுக்கல, எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல, இத்தனை தாய்மார்கள் குட்டி குழந்தை ஏறி எங்க பொதுச் செயலாளர் கையை பிடிச்சுக்கிட்டு தளபதி எப்படி இருக்காருன்னு கேக்குறாருன்னா, ஜெயிச்சிட்டோம் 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 ஜெயிச்சிட்டோம். அதனால தான் சொல்றேன், இருபது நாள் தம்பி, இன்னும் இருபது நூற்றாண்டு ஆனாலும் இது எங்க காலம், டிவி கே காலம், தமிழக இதுலயே ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு. கஷ்டகாலம் வேற நெசவு தறி போட்டாங்க, கஷ்டகாலம். என்னென்னவோ தொழிற்சாலைகள் வந்தது, முடியல. விவசாயத்தை நம்பி நம்ம பஜார் தெருவுல எத்தனை வணிகர்கள், எத்தனை விவசாயிகள், விவசாய அணின்னு ஒண்ணு நம்ம கட்சியில அண்ணன் போட்டு கொடுத்து எத்தனை விவசாய அணியை சார்ந்தவங்க இந்த விவசாய பெருமக்களை பாக்குறோம். உண்மையிலேயே நான் பிறந்து வளர்ந்து இவ்வளவு பெரிய உருவமா வந்திருக்கேன்னா எனக்கு உசுறு கொடுத்தது என்னுடைய அப்பா அம்மா, தமிழ் சொல்லி கொடுத்தது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். என்னை இத்தனை பேர் உருவமா மாறி இருக்கிறேன்னா அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நான் சாப்பிட்ட உணவு தான் உள்ள போய் ரத்தமா ஆற்றலா மாறிச்சு. வாழும் தெய்வங்கள் தான் இந்த விவசாய பெருமக்கள் மட்டும்தாங்க உலகத்திலேயே, வேற யாரும் கிடையாது. அவங்க இருக்காங்க. ஆனா